Hi, hello, I am Doctor Narayanasamy. சமீப காலமாக நியூஸில் பார்த்தோன்னா naaikadi, பூனைக்கடி மற்றும் ரேபிஸ் தொற்று, ரேபிஸ் தொற்றால் ஏற்படக்கூடிய மரணங்களை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்களுக்கு தான் ரேபிஸ் மற்றும் ரேபிஸ் வைரஸ் தொற்று பற்றி அந்த அளவு அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஸோ இந்த ரேபிஸ் வைரஸ்ன்றது புதிதாக பரவக்கூடிய வைரஸ் கிடையாது. மற்ற வைரஸ் போல இந்த ரேபிஸ் வைரஸும் காலாகாலமாக பரவி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ நம்மளுடைய Ministry of Health and Family Welfare போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ரேபிஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்ன்ற ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேஜுடைய ஒரு புக் இருக்கும். அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ரேபிஸ் வைரஸுங்கன்றது வந்து நாய்கடியோ நாய்கள் மூலியமாகவோ இல்லை பூனைகள் மூலியமாகவோ பரவக்கூடியது. அப்போ ரேபிஸ்னால என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, ரேபிஸ் தொற்று வந்துச்சுன்னா அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படின்றத வந்து தெளிவாகவே அந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. அதை வந்து படித்து பாருங்க ஒன்ஸ். அண்ட் இந்த ரேபிஸ் நோய் தொற்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால வேக்சினேஷன் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த ரேபிஸ் வராமல் நம்மளால வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். அது எப்படின்னா வேக்சினேஷன் மூலியமா தான். ஸோ வீட்டில் வளர்க்கக்கூடிய அனிமலுக்கு வந்து வருஷம் வருஷம் ரேபிஸ் வேக்சின் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்மளை வந்து டாகோ இல்லை கேட்டோ வந்து கடிச்சாலோ இல்லை கீறிட்டாலோ ஸ்க்ராட்ச் பண்ணாலோ அப்படி பண்ணிச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு போயிட்டு ரன்னிங் டேப் வாட்டரில் போட்டு நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நியர்பைல இருக்கிற பிஹெச்சிசி பிரைமரி ஹெல்த் சென்டர் இல்லை யூபிஹெச்சிசி அந்த மாதிரி இல்லை க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இந்த மாதிரி டாக் வந்து என்னை ஸ்க்ராட்ச் பண்ணிச்சு, பைட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக்சினேஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு வேக்சினேஷன் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதில் வேக்சினேஷன் டோஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு டோஸ் போடுவாங்க ப்ரைவேட்டில் போனால் இன்ட்ராமஸ்குலர்லி. அது வந்து என்னென்னா ஜீரோ, மூணு, ஏழு, பதினாலு, இருபத்தி எட்டு இப்படின்ற ஒரு அஞ்சு டோஸ் போடுவாங்க. டோஸ் போட்டுக்கிறது வந்து இந்த டோஸ் வந்து வேக்சினேஷன் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது போட்டோம் அப்படின்னா நம்ம ரேபிஸ் வராத ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டாகு அண்ட் கேட்டுடைய பைட்டை பொறுத்து அதனுடைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் கேட்டகரிஸ் த்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரிஸ் த்ரீ இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதோட அடிஷ்னலாக rabiesimmunoglobulin அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷனும் போடுவாங்க. அதையும் போட்டுக்கோங்க. அது எங்கே போடுவாங்கன்னா, இப்போ டீப் கட் டீப்பாக ரொம்ப பைட் பண்ணி ரத்தமாக வருது அப்படின்னா அந்த ஊண்டை சுற்றி அந்த ஊண்டில் வந்து போடுவாங்க. சரிங்களா? அந்த ஊண்டு இருக்கிற இடத்துல போடுற இன்ஜெக்ஷன் தான் இந்த ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின்ற இன்ஜெக்ஷன். இதை போட்டோம்னா இன்னும் வந்து ரொம்ப சேஃப், அந்த ரேபிஸ் வைரஸ் வராத நல்லா ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இன்னும் சில பேருக்கு இந்த ரேபிஸ் வைரஸால் தொற்றக்கூடிய வீரியம் தெரியாமல் இருக்கிறார்கள். இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து ரொம்ப ஃபேட்டல், அதாவது நம்மளுடைய மரணத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸ்ன்றது எவ்வளோ மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னோம்னா ஐயோ பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. இது உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை உங்க கூடயே ட்ராவல் பண்ணுறவங்களோ அவங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ யாருக்குன்னா வந்து டாக் அடிச்சதுன்னா என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ரன்னிங் டேப் வாட்டரில் வந்து சோப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு அருகில் இருக்கிற டாக்டர் கிட்ட போயிட்டு இல்லை பிஹெச்சிசி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஏஆர்வி ஆன்டி ரேபிஸ் வேக்சின்ற ஒரு இன்ஜெக்ஷனை வந்து போட்டுக்கணும். ஒரு அஞ்சு தவணையாக போடுவாங்க.
இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாலு தவணையாக போடுவாங்க. அந்த வேக்சினேஷன் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட வந்து ரொம்ப டீப்பாக பைட் பண்ணிடுது, டீப்பாக கடிச்சு ரொம்ப ரத்தம் வருது அப்படின்னா ரேபிஸ் இம்யூனோகுளோபின்ற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் வந்து சேஃபானது. இது மூலயமா நம்ம வந்து ரேபிஸ் வைரஸ் வராத ப்ரிவென்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி யாருன்னா ரேபிஸ், அதாவது நாய் கடிச்சோ இன்ஜெக்ஷன், நாயோ இல்லை பூனை கடிச்சோ இன்ஜெக்ஷன் போடலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பூனை கடிச்சாலும் கண்டிப்பாக ரேபிஸ் வேக்சின் போடுறது நல்லது, அதனால போட்டுக்கோங்க. ரேபிஸ் வராத நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அதனால உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க.